பலவந்த ஆட்சிக்கு இடமளியோம், ஐக்கிய மக்கள் சக்தி உறுதி என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதாக கூறி ஆட்சியை பொறுப்பேற்ற அனுரகுமார திசாநாயக்க தற்போது அதனை மேலும் பலப்படுத்தி மற்ற மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்கிறார். அவ்வாறான பலவந்தமாக ஜனாதிபதி அதனையும் நடைமுறைப்படுத்த இடமளிக்கப் போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் parliament உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற விசேடமான ஊடக சந்திப்பில் கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருப்பதாக செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணலாம். எனவே அங்கு மேலும் உரையாற்றுகின்ற அவர், நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்குவதாக கூறி ஆட்சியை பொறுப்பேற்ற அனுரகுமார திசாநாயக்க தற்போது அதனை மேலும் பலப்படுத்தி எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்தி உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு முயற்சிக்கின்றார். சட்டத்தை மாற்றியேனும் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்போம் என ஜனாதிபதி கூறுகிறார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி என்பதற்காக சட்டத்தை மாற்றி அரசியலமைப்பை மீறி உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்க முடியாது. எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு சஜித் பிரேமதாஸ் தலைமையில் ஜனநாயக ரீதியிலான பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என்பதாக ஹர்ஷன ராஜகருணா அவர்கள் தெரிவித்த கருத்தாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணலாம்.